இங்க
ஆ
படிச்சா குகை திறக்குமே. எழுத்தை படித்து இப்போ அவங்க கொடுத்த தங்கத்தெல்லாம் எடுத்துட்டோம்னா, தங்கத்தை எடுத்ததை போயிட்டு யார்ட்டையும் சொல்லக்கூடாது, சொன்னால் மண்டை வெடிச்சிடும்.
நீ இந்த வீடியோவில் வருவ பாரு.
எனக்கு தான்
ஆமாம், கண்டிப்பாக எல்லாருமே வருவீங்க.
எந்த இன்ஸ்டாகிராம்ல
யூடியூப்பில்.
நல்லா பார்த்தா கிரிக்கெட் கொடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலேருந்து புதுக்கோட்டை போகிற வழியில் அம்மாசத்திரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆளூருட்டி மலை அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் ஹைவேஸில் போகும்போதே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த இடம் தெரியும். ஸோ அங்கே வந்து ஒரு சமண படுகை இருக்குது. ஸோ அதை பார்க்க தான் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா போய்கிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். இங்கேருந்தே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சமண துறவிகள் கிட்டத்தட்ட ஆதிசங்கரர்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ரெண்டு புடைப்பு சிற்பமாக நமக்கு வந்து பாறையில் வந்து வடிச்சிருக்காங்க. இங்கேருந்து பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்கள். நமக்காக குட்டி பசங்க கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம்.
கேமராலாம் எத்தனை டைம் திரும்பி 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 நோண்டிட்டாங்க.
எப்பா
நாங்கள் எல்லாரும்
ஏன்டா சத்தம் போடாமல் வரீங்க? ரொம்ப மிகப்பெரிய குகையாக இருக்க மாட்டிருக்கே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10க்கும் மேற்பட்ட சமண படுகைகள் வந்து இங்கே வந்து இருக்குது. பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆனால் மிகப்பெரிய ஒரு குகை அமைப்பாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க நிலையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பள்ளிக்கூடம் மாதிரியான ஒரு அமைப்பு வந்து செயல்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இங்கே வந்து இருக்குது. உங்களுக்கு சமண படுகை அப்புறம் இங்கே இருக்க ஒரு சில கல்வெட்டுகள்லாம் காட்டுறேன் பாருங்கள்.
தம்பி இங்கே தானே புதையெல்லாம் எடுத்தாங்களா அங்கே?
ஆமாண்ணே, இது உலக்க, அதுக்குள்ளே வச்சு குத்தி குத்தி நக்கிறது.
இது என்னடா? ஓகே. ம், பூந்து போக முடியுது.
தெரியும் நபி.
தெரியுதுண்ணா, அப்படியே பக்கத்தில் வா பார்க்கலாம். இங்கே நான் இந்த இடத்த காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பாருங்கள், அப்படியே வந்து சமண படுகை இருந்ததுக்கான ஒரு தடை அந்த இடத்துல இருக்குது. இது ரொம்பவே ஒரு ஆள் வந்து முழுசாக உள்ளே போகிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து தொடர்ந்து போகலாம். ஓகே, ஸோ இந்த இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்க இருக்க அப்படியே பறிச்சுட்டே போயிருப்பாங்க. சுண்ணாம்பு பாறை மாதிரி இருக்குது. பெரும்பாலும் இந்த பக்கத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதி மக்கள் வந்து இங்கே நிறைய நகை இருக்குது, புதையல் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேரால் நம்புகிறாங்க. இங்கே அது சம்மந்தமான கல்வெட்டுகள்லாம் இருக்காம். ஸோ அதை எழுதுனதில் நம்ம வந்து படித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதியில் இருக்கிற நகை இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்மளால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்புகிறாங்க. நிறைய பேர் அது மாதிரி இங்கே வந்தும் போயிட்டுருக்குறாங்க. பட் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம குறிப்பாக சொல்கிறோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சமண துறவிகள் வந்து இங்கே வந்து இருந்திருக்காங்க. மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை இங்கேருந்து அவங்க வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லீவுனால பாருங்கள், நம்ம கூட வந்து நிறைய குட்டீஸ்லாம் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த இடத்த எனக்காக வந்து காட்டியிருக்காங்க. ஓகேவா? உங்கள் பேரெல்லாம் சொல்லுங்கடா தம்பி.
பூமிநாதன்.
அண்ணே என் பேர் கண்ணன்.
உன் பேர்? உன் பேர்?
அன்பழகன். கதிரேசன்.
உன் பேர் சொல்லு.
சந்தோஷ். இவர் ராஜேஷ்.
ஓகே ஓகே, வாங்க வெளியிலேருந்து பார்க்கலாம்.
அண்ணே இங்கே என்ன இன்னும் படிக்க மாட்டேன்.
இங்கே பாரு. ஸோ இதே மாதிரி இங்கே பாருங்கள், இது ஒரு சமண படுகையாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த நிறையா இருக்குது இங்கே வந்து.
இங்கே அண்ணே, இங்கண்ணே இதை படித்தா
ஆ
இதை படிச்சா கொகை திறக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து கோபுரோவில் இப்போ தெரியுது பாருங்கள், இந்த கல்வெட்டு இருக்குது பார்த்தீங்களா?
இங்கே வரையும் இருக்குங்க.
ஸோ இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு 7 அடி வரைக்கும் நீளமாக எழுதியிருக்கு. இது வரைக்கும் இருக்குது, இன்னும் கூட அங்கே அழிஞ்சிருக்கு. பட் இது வரைக்கும் தெளிவாக இருக்குது. இதை நம்ம வந்து படிக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு குறிப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இதை படித்தோம் அப்படின்னா அங்கே இருக்க குகை வந்து திறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி திறந்தால் நிறைய செல்வங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பட் இருந்தாலும் இந்த கல்வெட்டை எழுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவே பழமையான ஒரு கல்வெட்டாக தான் இருக்குது. ஆனால் இதில் என்ன தகவல் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. பல இடங்கள் வந்து சிதைக்கப்பட்ட இடமா தான் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த பகுதி வந்து ஏற்கனவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்திய தொழில் துறையால் பாதுகாக்கப்படுது. பட் இந்த கல்வெட்டில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை எடுத்து இங்கே ஒரு பலகையில் வச்சாங்கன்னா இந்த சைடில் வர மக்களுக்கு வந்து ஒரு செய்தியை நம்ம சொல்கிற மூலமாக இருக்கும். ஸோ அதை செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், இந்த பகுதியில் வந்து நம்ம குட்டி பசங்க வரைக்குமே இந்த இடத்தோட தகவலை வந்து எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்துருக்காங்கன்னு பாருங்கள். இது
பார்த்து இந்த எழுத்தை படித்து இப்போ தங்கத்தெல்லாம் எடுத்துட்டோம்னா தங்கத்தை எடுத்ததை போயிட்டு யார்ட்டையும் சொல்லக்கூடாது, சொன்னால் மண்டை வெடிச்சிடும் அப்படின்னு தான் எல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு என்னன்னு தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? ஸோ இங்கே இருக்க விஷயம், இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இதை பயன்படுத்தி நம்ம இங்கே இருக்கிற விஷயத்தை நம்ம வந்து எடுக்கிறோம், கைப்பற்றுறோம் அப்படின்னா அதை கூட வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சமண படுகை. அண்ட் இங்கே வந்து சமணர்கள் நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க, தங்கியிருக்காங்க. அதுக்கு உதாரணமாக இந்த குகைக்கு மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா அழகாக வந்து சமணர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா புடைப்பு சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாரு.
வாங்கண்ணே,
அதுக்கு மேலே போகாது.
ஏய், இன்னொன்று இருக்குடா.
ஆ
சரிக்கிறதுக்கு
ஏய் என்னங்கடா வேகமாக போகிறீங்க?
அண்ணே, அது அப்படி தானே போவோம். ஏ தலை, நீங்கள் போறீங்களா? நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஐயோ நான் வரலப்பா, பேண்ட்டு கிழிஞ்சிரும்.
ஒருத்தன் முன்னாடி ஒருத்தன் மோதுவாங்க. கண்ட்ரோல் பண்ண முடியாதா?
ஏய் தம்பி, பாட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க, ஓரமாக போட்டுடா தம்பி, காலில் குளிச்சிர போகுது.
ஐயா, அண்ணா இங்க போட்டாங்களே.
ஏய் பாத்துடா. இருங்க இருங்க போதும், செல்லில் எடு. தண்ணி எல்லாரும் குடிப்பாங்களா?